சொக்கலிங்கத்துக்கு சொந்த வீடு கட்ட ஆசை. ஆனால் ஒரு தனியார் கம்பெனியில் ஹெட் கிளார்க்காக வேலை செய்து வந்த சொற்ப வருமானத்தில் குடும்பத்தையும் பார்த்து தனது இரு மகன்களையும் படிக்க வைக்கவே அவருக்கு சரியாக போனது. இதில் எங்கே புது வீடு வாங்குவது? அதிலும் வந்த அந்த சொற்ப வருமானத்தை அழகாக நிர்வாகம் செய்து சரியானபடி குடும்பத்தை கொண்டு போன முழு பொறுப்பும் அவர் மனைவி கற்பகத்து உடையதுதான். அப்படி தனக்காக வாழ்க்கையையே ஒன்று குடுத்தனத்திலேயே வாழ்ந்து தியாகம் செய்த தன் மனைவி கற்பகத்துக்காக கட்டாயம் ஒரு வீடு கட்டி வாழ்ந்துவிட வேண்டும் என்கிற அவா அவரிடம் நிறையவே இருந்தது. ரிட்டையர் ஆனதும் வந்த கிராஜுவிட்டி, பிராவிடன்ட் ஃபண்ட் எல்லாவற்றையும் சேர்த்தால் கூட இப்போது உள்ள விலைவாசிக்கு அதெல்லாம் எங்கே பத்தும்? இதற்கிடையே அவரது இரு மகன்களும் இன்ஜினியரிங் முடித்து கேம்பஸில் வேலை வாங்கி கை நிறைய சம்பளம் வாங்க ஆரம்பித்தனர். ஒருவர் பின் ஒருவராக திருமணமும் செய்து கொண்டனர். ஆகவே 3 ஜோடிகளாக அனைவரும் ECR-இலேயே 3 பெட்ரூம் கொண்ட ஒரு அபார்ட்மெண்ட்டை வாடகைக்கு எடுத்து குடிவந்தனர். மகன்களின் வருமானம் போதாக்குறைக்கு இரு மருமகள்களுமே ஐடியிலேயே வேலை பார்த்ததால் வீட்டில் 4 சம்பளம் திடீரென வரவே அந்த சந்தோஷத்தில் திக்குமுக்காடித்தான் போயினர் சொக்கலிங்கம் தம்பதிகள். முடிந்தவரை இரு மகன்களோடையே ஒன்றாக இருக்க வேண்டும் என்கிற முடிவிலேயே இருந்தார் சொக்கலிங்கம். இந்த சந்தோஷத்தில் சொந்த வீட்டு ஆசையை கொஞ்சம் மூடி வைத்திருந்தார். ஆனால் அந்த ஆசையை விரைவிலேயே தீர்க்க வேண்டும் என்கிற அவா அவர்கள் குடித்தனம் இருந்த ஹவுஸ் ஓனரிடம் இருந்து வந்த ஒரு விஷயத்தால் திரும்பவும் தலை தூக்கியது. விஷயம் என்னவெனில், அவர்கள் 3 ஜோடிகளாக இருப்பதால் தண்ணீர் செலவு ரொம்ப ஆகிறது என்று அவர்கள் இருந்த அந்த சொசைட்டியின் அசோசியேஷனில் சொல்லி மாத வாடகையை இன்னும் ஒரு மடங்கை அடுத்த வருடமே ஏற்றிவிட்டார் ஹவுஸ் ஓனர். அதோடு ஆணி அடிக்கக்கூடாது, வாசலில் செருப்பு ஸ்டாண்டு வைக்கக்கூடாது, பால்கனியை தாண்டி வெளியே கொடி கட்டி துணி காய போடக்கூடாது என ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்து நச்சு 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 என தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தார். இதனால் கற்பகத்துக்கு தினமும் பிபி ஏறிக்கொண்டே போனது. அம்மாவாசை சனிக்கிழமையானால் காக்காவிற்கு சாதம் வைக்கும் வழக்கம் கற்பகத்துக்கு உண்டு. அதனால் மொட்டை மாடியில் கொண்டு வைக்க சாதம் அங்கே இங்கே என சிதறி அங்கே வாக்கிங் போக வரும் பலரும் கம்ப்ளைண்ட் செய்ய இது ஒன்றே கற்பகத்துக்கு இன்னும் ஆத்திரத்தை கூட்டியது. அதோடு மகன்கள் மருமகள்கள் நன்றாக சம்பாதிப்பதால் வந்த இருமாப்பும் சேர்ந்து கொண்டது. அதனால் ஒரு நாள், எங்க நாம ஏன் எல்லாருமா சேர்ந்து ஒரு அழகான வீடு ஒண்ணு கட்டக்கூடாது? இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் வாசமெல்லாம் நமக்கு சரி வராதுங்க. இன்னைக்கு குமாரும் சேகரும் வீட்டுக்கு வந்த உடனேயே கேட்டுட வேண்டியதுதான். என்ன சொல்றீங்க என்றாள். சொக்கலிங்கமும் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருந்தார்.
அதோடு ஒரே வருடத்தில் ஹவுஸ் ஓனர் வந்து வீட்டு வாடகையை மேலும் ஒரு மடங்கு ஏற்றியதையும் அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவருக்கும் தன் மனைவியின் யோசனை சரியெனவே பட்டது. ஆனால் இன்றைய ரேட்டுக்கு நிலம் வாங்கி வீடு கட்டுவதென்றால் ஆகிற காரியமா? அதோடு தன் மகன்களால் முடியுமா? ஒப்புக்கொள்வார்களா என்றெல்லாம் அவர் மனதில் ஓடியது. இரவு மகன்கள் இருவரும் வந்து சாப்பிட்டு படுக்க போகும் முன் ஹாலில் அனைவரோடும் அமர்ந்து இதை பற்றி பேச ஆரம்பித்தார். நிலம் வாங்கி வீடு கட்டலாம் என்கிற ஐடியாவை சொன்ன உடனேயே எதற்கோ பெரிய மருமகள் பெரிதாக ஒரு கொட்டாவி விட்டு தன் ரூமுக்கு எழுந்து போய் தலைவலி தைலத்தை தடவிக்கொண்டே மறுபடியும் வந்து நேராக கிச்சனுக்கு போய் பாத்திரங்களை தேய்க்க ஆரம்பித்தாள். அவள் பாத்திரங்களை உருட்டும் சத்தங்களோடேயே சொக்கலிங்கம் வீடு கட்டும் விஷயத்தை மேலும் விவாதிக்க, சின்ன மருமகளோ, அதனால என்ன மாமா, எல்லாருமா சேர்ந்து லோன் எடுத்தா ஆச்சு, சட்டுன்னு நாம ஒரு கிரவுண்ட் மட்டும் இருக்க பணத்தை போட்டு வாங்குவோம், அப்புறம் வீடு கட்ட லோன் போட்டுக்கலாம் என பாசிட்டிவாக கூறவே உற்சாகமானார் சொக்கலிங்கம். ஆனால் பெரிய மகனோ பாத்திரம் தேய்க்கும் மனைவியை திரும்பி திரும்பி பார்த்தபடி கண்களை உருட்டி கொண்டிருந்தான். ஒரு வாரம் இதை பற்றி அனைவருமே யோசிக்கலாம் என சொல்லிவிட்டு அவரவர் அறைக்கு சென்று உறங்கினர். ஒரு வாரம் ஓடிப்போனது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அதே டாபிக்கை சொக்கலிங்கம் ஆரம்பிக்க, பெரிய மருமகள் கிரைண்டர் போடுவதும் துணிகளை காய போடுவதுமாக வேலை செய்து கொண்டிருக்க, சின்ன மருமகளோ மெதுவாக படுக்கையை விட்டு வெளியே வந்து மாமனாரோடும் கணவனோடும் வீடு வாங்கும் பேச்சில் கலந்து கொண்டாள். ஏம்மா, நீயும் வந்து உன் ஐடியாலாம் சொல்லலாம்ல என கற்பகம் பெரிய மருமகளை இழுக்க, அவளோ நீங்களா பார்த்து என்ன செஞ்சாலும் ஓகே தான் அத்தை என தன் வேலையை தொடர்ந்தாள். மனசுல என்ன இருந்தாலும் ஆரம்பத்திலே சொல்லிடுங்கடா என சொக்கலிங்கமும் தன் பங்குக்கு பெரிய மகனை பார்த்து சொல்ல, அவனும் மனைவியை பார்த்து கொண்டே சரிப்பா என்றானே தவிர ஒரு வழிக்கும் அவன் வருவதாக சொக்கலிங்கத்துக்கு தெரியவில்லை. சின்ன மகன், சின்ன மருமகள், கற்பகம், சொக்கலிங்கம் நால்வரும் ஒரே மனதாக நிலம் வாங்க வெப்சைட்டுகளில் தேடலாம், தெரிஞ்ச ஏஜென்ட்டுகளிடம் சொல்லி வைக்கலாம் என முடிவு செய்தனர். அதே போல ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு நிலத்தை பார்க்க ஏஜென்ட்டுகள் வந்து கூப்பிட, சொக்கலிங்கம் முதலில் தனது இரண்டாவது மகனோடு செல்ல ஆரம்பித்தவர். அவனும் பிற்பாடு வராமல் போகவே தானே போய் பார்த்து என்ன குறை என்ன நிறை என ஆராய்ந்து பார்த்துவிட்டு வீட்டில் வந்து சொல்லுவார். இப்படியாக நாட்கள் செல்ல ஒரு வாராக ஒரு நிலத்தை பார்த்து வாங்கலாம் என முடிவு செய்தனர்.
அட்வான்ஸ் கொடுக்கும் நேரத்தில் பெரிய மருமகளின் அப்பா உடல்நலக்குறைவாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதால் பெரிய மருமகனும் மருமகளும் அங்கே சென்றுவிட சொக்கலிங்கம் தானே தன் ரிட்டையர்மெண்டில் வந்த பணத்தையும் கற்பகம் சேர்த்து வைத்த சில நகைகளையும் விற்று சின்ன மகன் கொடுத்த சிறிய தொகையையும் சேர்த்து அட்வான்ஸ் கொடுத்தார். பெரியவன் தான் வந்து தருகிறேன் என்றவன் மாமனார் உடல்நலக்குறைவில் மறந்தாற்போல் இருந்துவிட்டான். பிறகு நிலத்தை ரெஜிஸ்டர் செய்யும் அன்று மொத்த தொகையையும் கொடுக்க வேண்டும். யார் யார் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என சொக்கலிங்கமே கணக்கு செய்து இருவரிடமும் கேட்டு அவர்களிடம் செக் வாங்கி மொத்தமாக சொக்கலிங்கம் தன் பெயர் மற்றும் அவர் மகன்களின் பெயரில் கூட்டாக அந்த நிலத்தை வாங்கினார். அன்றும் பெரிய மகள் சொல்லி வைத்தாற் போல அவள் அம்மா வீட்டிற்கு சென்று டேரா போட்டுவிட கற்பகமே எல்லா வேலையும் செய்து கொண்டு இருந்தாள். சின்ன மருமகளோ ஒரு வேலையும் வீட்டில் செய்ய மாட்டாள். ஆனால் கற்பகம் எது சொன்னாலும் எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பதில் வல்லவள். அதனாலேயே கற்பகம் அவளையும் எதுவும் சொல்வதில்லை. பெரிய மருமகள் பண விஷயத்தில் கராராக இருந்தாலும் வீட்டு வேலை செய்வதில் வல்லவள். இப்படியாக இரு மருமகள்களோடும் பேலன்ஸ் செய்ய கற்றுக்கொண்டு இருந்தாள் கற்பகம். பெரிய மருமகள் இந்த வீட்டை கட்டுவதில் ஆர்வம் காட்டுகிறாளா இல்லையா என ஆரம்பம் முதலே சந்தேகமாக இருந்தது சொக்கலிங்கம் தம்பதிகளுக்கு. இப்படி பட்டும் படாமல் இருக்கிறாளே என்று அவ்வப்போது பேசிக் கொள்வார்கள். நிலம் கைக்கு வந்தவுடன் அந்த வீட்டிலேயே அதிக மகிழ்ச்சி அடைந்தவர்கள் சொக்கலிங்கமும் கற்பகமுமே. அடுத்து எப்படி பிளான் போடுவது, யாரை கான்ட்ராக்டில் வீட்டை கட்ட விடுவது என தொடர்ந்து பேச ஆரம்பித்தனர். பிளான் போடுவதற்கும் மருமகள்களையும் கூட வந்து இருக்கச் சொல்வார் சொக்கலிங்கம். எப்போதும் போல பெரிய மருமகளிடம் இருந்து மட்டும் பெரிதாக ஆர்வம் இருக்காது. சின்ன மருமகளோ இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்டாக பேசுவாளே ஒழிய வீட்டில் ஒரு துரும்பை கூட இங்கிருந்து அங்கே எடுத்து வைக்க மாட்டாள். இருவரிடமும் ஏதாவது ஒரு ஆதங்கம் இருக்கத்தான் செய்தது கற்பகத்துக்கு. வெளிக்காட்டிக் கொள்ளாமல் குடும்பத்தை இயக்கினாள். வீட்டை கட்ட ஒரு கான்ட்ராக்டரிடம் கொடுத்து இத்தனை பகுதிகளாக பிரித்து பணத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் பேச்சு. அதிலும் எந்தெந்த பகுதியை எந்தெந்த மகன் கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும் என்கிற அளவுக்கு திட்டமிட்டு வாட்ஸ்அப்பில் அதை இரு மகன்களுக்குமே அனுப்பி வைத்தார். அவ்வப்போது நினைவும் படுத்துவார். சின்னவன் டான் டான் என கொடுத்து விட்டாலும் பெரியவனிடம் இருந்து பணத்தை வாங்குவதற்குள் அந்த பாடு இந்த பாடு படுவார் சொக்கலிங்கம். ஆனால் எப்போதும் சண்டையிட்டதில்லை. கற்பகமும் முகம் சுளிக்காமல் பெரிய மருமகளிடம் பேசி பணத்தை கொடுக்கும்படி கேட்பாள். ஒரு வழியாக ஒரு டியூப்ளெக்ஸ் என சொல்லப்படும் வகையில் வீட்டை கட்டி மாடியில் இரு பெட்ரூம்களும் கீழே சொக்கலிங்கம் தம்பதிக்கு ஒரு பெட்ரூமும் கொண்ட வீடாக அழகாக கட்டி முடித்தார் சொக்கலிங்கம்.
அப்பார்ட்மெண்ட் தொந்தரவுகள் ஒழிந்தன என இருவரும் மனதுக்குள் சொல்லிக்கொண்டு அனைவருமாக புது வீட்டில் குடிவர ஏற்பாடு செய்தனர். சிம்பிளாக கிரகப்பிரவேசம் வைத்து கொண்டாட நாளும் நேரமும் குறித்தனர். கிரகப்பிரவேசம் அன்று பட்டுப்புடவை சரசரக்க கற்பகம் புது வீட்டில் வந்து இறங்கிய போது அவள் முகத்தில் சிரிப்பை பார்த்தார் சொக்கலிங்கம். பெருமையாக இருந்தது அவருக்கு. ஐயர் வந்து கணபதி ஹோமத்தை ஆரம்பிக்கும் போது சரியாக பெரிய மருமகளுக்கு ஒரு போன் வரவே அவள் எழுந்து உள்ளே சென்றாள். கூடவே பெரிய மகனும் ஓடினான். என்ன என்பது போல் சொக்கலிங்கம் புருவத்தை உயர்த்த சின்ன மருமகள் எழுந்து உள்ளே செல்ல அழுகையும் கேவல் சத்தமும் கேட்க சின்ன மகனும் எழுந்து உள்ளே ஓடினான். பிறகு அவசரமாக வெளியே வந்து, அண்ணியோட அப்பா காலையில இங்க வர கிளம்புறப்ப பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாராம்பா, தலையில அடிபட்டு கொஞ்சம் பிளட் லாஸ் ஆயிருக்கான், அவங்க அங்க கிளம்புறாங்க என்றான். சொக்கலிங்கம் கற்பகம் இருவருக்கும் என்ன சொல்வதெனவே தெரியவில்லை. ஹோமத்தை விட்டு எந்திரிக்கவோ நிறுத்தச் சொல்லவோ மனமில்லாமல் அங்கிருந்தபடியே ரெண்டு பேரும் போய் பாருங்கடா, நாங்க கிரகப்பிரவேசத்தை முடிச்சுட்டு வந்தவங்களை கவனிச்சுட்டு அங்க அப்புறமா வரோம் என சொல்லி அவர்களை வழியனுப்பி வைத்தார். தன் பெரிய மகனும் மருமகளும் சாதாரண உடைகளுக்கு மாறி வெளியே செல்வதை ஏக்கத்துடன் பார்த்தாள் கற்பகம். ஹோமம் முடிந்து சின்ன மருமகளை கொண்டே பாலை காய்ச்சி வந்தவர்களை கவனித்து வழி அனுப்பினர். சிறிது நேரத்துக்கெல்லாம் சின்னவன் போன் அடிக்க அவன் முகமே மாறியது. என்னடா சொல்லுடா, என்ன விஷயம்டா என சொக்கலிங்கமும் கற்பகமும் மாறி மாறி கேட்க அவன் முகத்தை எங்கேயோ பார்த்து கொண்டே அண்ணியோட அப்பா தவறிவிட்டதாக சொல்லவும் கற்பகம் கையில் வைத்திருந்த தாம்பாள தட்டை அப்படியே கீழே போட்டு உட்கார்ந்து விட்டாள். கிரகப்பிரவேச வீட்டில் அழக்கூடாது என்று ஒரு வைராக்கியத்துடன் இருந்தாலும் இப்படி ஆகிவிட்டதே என அவள் கணவனின் தோளில் சாய்ந்து அழ அனைவருமாக புது வீட்டை பூட்டக்கூடாது என சொல்வார்களே, ஆனால் வேறு வழி என எண்ணிக்கொண்டே புது வீட்டை பூட்டிவிட்டு மருமகளின் வீட்டை நோக்கி விரைந்தனர். காரியம் எல்லாம் முடிந்து ஒரு வாரம் கழித்து இருக்கும் வீட்டை காலி செய்துவிட்டு அனைவருமாக புது வீட்டுக்கு போக ட்ரக் ஒன்றை ஏற்பாடு செய்தார் சொக்கலிங்கம். அப்போது அங்கே வந்த பெரிய மருமகள், மாமா அந்த வீட்டுக்கு தானும் அவர் பெரிய மகனும் வர இஷ்டம் இல்ல என ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாள். இதை கேட்ட கற்பகம், ஏமா அப்படி சொல்ற? எவ்வளவு கஷ்டப்பட்டு மாமா இந்த வீட்டை கட்ட முயற்சி செஞ்சாரு, அவர்கிட்ட போய் இப்படி சொல்றியே என கொஞ்சம் குரலை உயர்த்தியே கேட்டுவிட்டாள். அதற்கு, இல்ல மாமா, அந்த வீடு எனக்கு ராசி இல்ல, சரியா கிரகப்பிரவேச தன்னைக்கு எங்க அப்பா இறந்துட்டாரு, அவர் வராத அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், எனக்கு விருப்பம் இல்ல என ஆணித்தரமாக கூற அங்கே சில நிமிடங்கள் அமைதியாக கடந்தது.
பெரிய மகன் அந்நேரம் அங்கே வந்தவன், ஆமாப்பா, அவளுக்கு கொஞ்சம் முதல்ல இருந்தே விருப்பம் இல்ல, இப்ப வேற இப்படி ஆகிடுச்சா, அதனால எங்களுக்கு அங்க வர விருப்பம் இல்ல என தன் மனைவிக்கு தாளம் தட்ட சொக்கலிங்கம் மனம் வெறுத்து அப்படியே உட்கார்ந்து விட்டார். இதற்கெல்லாம் மகுடம் சூட்டுவது போல பெரிய மருமகள், மாமா நீங்க அந்த வீட்டுக்கு போயிட்டா எங்களுக்கு எதுக்கு இந்த 3 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட், எங்களுக்கு டபுள் பெட்ரூமே போதும். இந்த கம்யூனிட்டிலேயே ஒரு டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் ஒண்ணு விலைக்கு வருது, அதையே வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம், அதனால என இழுத்தாள். அதனால என திரும்ப கேட்டார் சொக்கலிங்கம். அதனால நாங்க கொடுத்த பணத்தை நீங்களும் சின்னவருமா சேர்ந்து எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க, இந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கணும் என்றாள் உணர்ச்சியே இல்லாது. சொக்கலிங்கத்துக்கு ஏதோ ஒன்று இப்போது நெஞ்சுக்குள் இறக்கியது போலிருந்தது. பணத்தை எப்படிமா திருப்பி தர முடியும், அதான் வீடாகிடுச்சே, சின்னவராவது சம்பாதிக்கிறான், நான் எங்கம்மா போவேன் என வாய்விட்டே கேட்டுவிட்டார். கற்பகத்துக்கோ தன் கணவனுக்கு இப்படி மருமகளிடமே கெஞ்சாத குறையாக பேச வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டதே என நினைத்து ஓவென அழத் தொடங்கினாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சின்னவன் சின்ன மருமகள் இருவருமே என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்றனர். சின்ன மருமகளுக்கோ, ஐயோ இந்த அக்கா ஏன் இப்படி பேசுறா, தான் தனியா இந்த குடும்பத்துல மாட்டிக்கிட்டா யார் வேலை செய்யறது, தன்னை பாத்திரம் தேய்க்க வச்சிருவாங்களோ என கிளி கொண்டது அவளுக்கு. அப்போதைக்கு அந்த மாதம் புது வீட்டுக்கு குடிபெயர வேண்டாம் என முடிவெடுத்து விட்டார் சொக்கலிங்கம். இதற்கிடையில் சின்னவனும் பெரிய மகனும் மொட்டை மாடிக்கு சென்று கூடி கூடி பேசினார்கள். இறுதியில் ஒரு நாள் இருவருமாக வந்து அப்பாவிடம் வந்து நின்றனர். அப்பா, நாங்க 2 பேரும் பேசி ஒரு முடிவெடுத்திருக்கோம் என்றனர். சொக்கலிங்கத்துக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏதோ நல்ல செய்தி சொல்ல போகிறார்கள் என்று நினைத்து, சொல்லுங்கப்பா என்றார் சிரித்து கொண்டே. அப்பா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அந்த வீட்டுல கிரகப்பிரவேசம் அன்னைக்கு பார்த்து அண்ணியோட அப்பா இறந்ததுனால அவங்களுக்கு அங்க வர விருப்பம் இல்லை. அது போல எனக்கும் எதுக்கோ மனசு அவ்வளவா சரியில்லைப்பா, பேசாம ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கலாம்னே தோணுது. ஆனா நான் அந்த வீட்டை கட்டுறதுக்கு லோன் போட்டேன். அதனால மலர் வந்து தன்னோட ஆபீஸ்ல லோன் போடுறேன்னு சொல்றா, அண்ணியும் அதே போல லோன் போட்டு அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க என நிறுத்தினான். இப்போது சொக்கலிங்கத்துக்கு புரிந்தும் புரியாதது போல இருக்க, அதனால என்றார். அதனால நீங்களும் அம்மாவும் இப்போதைக்கு அந்த புது வீட்டுக்கு குடி போங்கப்பா, நாங்க 2 பேரும் ஆளுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி தனி குடுத்தனம் போகிறோம், இதனால எல்லாருமே சந்தோஷமா ஆகலாம் பாருங்க என்றான். இதை கேட்ட சொக்கலிங்கம் திகைத்து போனார். கற்பகமோ, இந்த காலம் போன காலத்துல எங்களுக்கு எதுக்குடா புது வீடு? நம்ம எல்லாருமா ஒன்னா இருக்கத்தானே ஆசைப்பட்டோம். இப்போ வந்து இப்படி சொல்றீங்களேடா, உங்களுக்கே அடுக்குமா என புலம்பினாள். அம்மா, எங்களை வளர்க்க நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, படிக்க வச்சீங்க. இப்போ நாங்களே சேர்ந்து உங்களுக்கு இந்த வீட்டை வாங்கி கொடுத்ததா நினைச்சுக்கங்கம்மா. அதே போல எங்க மனைவிகளும் அவங்களுக்குன்னு ஆசை இருக்கு தனியா வாழ, அதுக்கும் வழி கொடுத்தா மாதிரி ஆகும்ல என்றான் சின்ன மகன். இதை கேட்ட கற்பகம், எல்லாம் சரிதான்டா, எங்க காலத்துல நாங்க வாய கட்டி வயித்த கட்டி உங்களை படிக்க வைக்கிறதே மட்டுமே குறியா பணத்தை சேமிச்சு சிக்கனமா இருந்தோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்போ அப்படி இல்ல, உங்க நிலைமையும் அப்படி இல்ல, சேர்த்து வைக்கணும் என்கிற ஆசையும் உங்களுக்கெல்லாம் இல்ல. கடன் EMI எல்லாம் 4 மடங்கு ஆயிடுச்சேன்னு கொஞ்சம் கூட பயம் இல்ல. கடனை பத்தி பயமில்லாத காலமா இருக்கேடா. பயத்தை எல்லாம் விடு, ஒன்னா வாழணுங்கிற ஆசையும் யாருக்கும் இல்ல. ஒன்னா வாழற காக்கைங்களுக்கு மனசார சோறு வைக்க வீடு கட்டணும்னு நினைச்சேன். ஆனா காக்கைகளுக்கு இருக்கிற அந்த கூடி வாழற ஆசை உங்களுக்கே இல்லையாடா. அப்போ நான் என்னத்த சொல்ல, இத நான் எங்க போய் சொல்ல? உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது செய்யுங்கடா என சொல்லி கணவன் பக்கம் திரும்பினாள். சொக்கலிங்கம் ஒன்றுமே சொல்லாது தன் மொபைலில் வீடு மாற்றும் ட்ரக் நம்பரை பார்த்து கொண்டிருந்தார். அடுத்த வாரமே கற்பகத்தோடு புது வீட்டிற்கு குடி போனார். புது வீட்டில் மோட்டார் போடுவது முதல் தோட்டத்தை கொத்தி கொடுப்பது முதல் சகல பராமரிப்புகளையும் சொக்கலிங்கமே பார்த்து கொண்டார். மனதார சனிக்கிழமைகளிலும் அம்மாவாசையிலும் அங்கு வரும் காக்கைகளுக்கு சோறு படைத்தாள் கற்பகம். பெரிய மருமகள் புது வீடு வாங்கி கொண்டு போனதுதான். அவர்கள் வீட்டிற்கு ஒருபோதும் வருவதில்லை. சின்ன மகன் அவ்வப்போது மனைவியோடு வந்து சாப்பிட்டு செல்வான். இது பொற்காலமோ என்றெல்லாம் தெரியாது, ஆனால் நிச்சயமோ புதுக்காலம்.